Hai friends, இந்த வீடியோவில் புத்தரின் 14 கட்டளைகளை பார்க்க போகிறோம். மனித வாழ்வின் மிகப்பெரிய எதிரி அவனே. மனித வாழ்வின் மிகப்பெரிய முட்டாள்தனம் அது ஒரு பொய். வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்பு ஆணவம். வாழ்க்கையில் மிகப்பெரிய துக்கம் அது பொறாமை. வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு தன்னை இழப்பது. மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு நன்றியின்மை. வாழ்க்கையில் மிகவும் துரதிருஷ்டவசமானது அவர்களின் கண்ணியத்தை கெடுப்பது. மனித வாழ்வில் மிகவும் போற்றத்தக்கது விழுந்த பிறகு எழுவது. மனித வாழ்வின் மிகப்பெரிய இழப்பு நம்பிக்கை இழப்பு. வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து ஆரோக்கியம் மற்றும் மனம். மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய கடன் இதயபூர்வமான உணர்வுகள். வாழ்க்கையில் மிகப்பெரிய பரிசு பெருந்தன்மை. வாழ்க்கையில் மிகப்பெரிய குறைபாடு தவறான புரிதல். வாழ்க்கையில் மிக பெரிய ஆறுதல் நல்ல விஷயங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. புத்தரின் வார்த்தைகளுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.